மாணிக்க வாசகப் பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் திருக்கோத்தும்பி என்கிற பகுதியை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு பார்க்க வேண்டிய பாடல் எண் 14. புத்தகத்தை திறந்து அந்த பாட்டை நேர கண்ணில் தெரிகிற மாதிரி வைத்து கொண்டு இந்த பேச்சை கேட்டால் தான் உங்களுக்கு புரியும். 14வது பாடல். கருவாய் உலகினுக்கு அப்புறமாய் இப்புறத்தே மறுவார் மலர்குழல் மாதினொடும் வந்தருளி அருவாய் மறைபயில் அந்தணனாய் ஆண்டு கொண்ட திருவானதேவர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. கோத்தும்பி அரசவண்டே என்று வண்டை பார்த்து கூப்பிடுகிறார். கருவாய் இந்த உலகுக்கு பிறப்பிடமாய், ஊழி காலத்துல எல்லாத்தையும் அழிச்சிட்டு சிவபெருமான் உட்கார்ந்துருப்பாரு. மறுபடியும் உண்டாக்குறது யாரு? அவர் தானே உண்டாக்குறாரு. அவர் தானே இந்த உலகத்துக்கு கருவாக வருகிறார். அதனால கருவாய் உலகினுக்கு அப்புறமாய், இந்த உலகத்துக்கு அப்பாற்பட்டும் இருக்கிறவன் சிவபெருமான் என்பதாலே உலகினுக்கு அப்புறமாய், இப்புறத்தே இந்த உலகத்திலே என்னை வந்து ஆண்டு கொண்டான். எப்படி? மறுவார் மலர்குழல் மாதினோடும் வந்தருளி. மறுவார் அப்படின்னா மனம் பொருந்திய அப்படின்னு அர்த்தம். மலர் பூ, மலர் குழல் மலர் அணிந்த கூந்தல், அதனை உடைய மாது. சிவபெருமானோட வர்ற மாது யாரு? பார்வதி தேவிதான், உமையம்மை. மறுவார் மலர்குழல் மாதினோடும் வந்தருளி. அப்பா நீ உமையம்மையோடு இங்க வந்து எனக்கு அருள் செய்தாய். நீ அருவாக இருப்பவன், ஆனால் நீ உருவத்தோடு அந்தணனாக இங்கே வந்தாய். அருவாய் உருவமில்லாதவனாய் இருந்த நீ மறைபயில் அந்தணனாய், வேதம் பயிலுகின்ற வேதியனாக வந்தாய் அப்படிங்கிறாரு. மறைபயில் அந்தணனாய் வந்து என்னை ஆண்டு கொண்டாய். ஆளாக கொள்ளுதல் அடிமையாக கொள்ளுதல் அர்த்தம். திருவான தேவர்க்கே, சிவபெருமானுக்கு ஈஸ்வரன் ஒரு பேரு. ஈஸ்வரன்னா எல்லா ஐஸ்வர்யங்களையும் உடையவன். அதனால திருவான தேவர்.
இந்த திருங்கிறதுக்கு சிவஞான செல்வம் என்று ஒரு பொருளை கொள்ள வேண்டும். அப்படி சிவஞான செல்வத்தை உடைய தேவனாகிய சிவபெருமானுக்கே சென்று ஊதாய், போய் ஊதுவாயாக கோத்தும்பி அரசவண்டேங்கிறார். கருவாய் உலகினுக்கு அப்புறமாய் மறுவார் மலர்குழல் மாதினொடும் வந்தருளி அருவாய் மறைபயில் அந்தணனாய் ஆண்டு கொண்ட திருவான தேவர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி. இனி பாடல் எண் 15. இப்ப என்ன கேட்கிறாரு? சிவபெருமானே, நீ என்னை வந்து ஆண்டு கொள்ளாவிட்டால் நான் யாரு? என்னை யாருக்கு தெரியும்? முந்தி கேட்டார்ல, நான் யார் என் உள்ளம்மார் ஞானங்களார், என்னை வந்து என்னுடைய நாயகன் ஆளவில்லை என்றால் அதே பாட்டு அதே மாதிரி கருத்து தான். நானும் என் சிந்தை நானும் என் சிந்தையும் நாயகனுக்கு விடத்தோம் தானும் தன் தையலும் தாழ்சடையோன் அண்டிலனேல் வானும் திசைகளும் ஆகடலும் மாயபிரான் தேனுந்து சேவடிக்கே சென்றூதாய் கொத்தும்பி. கொத்தும்பி அரசவண்டே, நானும் நான் தான், என் சிந்தையும் என் மனமும் நாயகனுக்கு எவ்விடத்தோம், இறைவனுக்கு எந்த இடத்துல இருந்திருப்போம்? எப்போ நீ வந்து என்னை ஆண்டு கொள்ளாவிட்டால். அப்போ தானும் தன் தையலும், தான்னா சிவபெருமான், தையல்லாம் பெண், எந்த பெண்ணு? உமையம்மை தான். அப்ப தானும் தன் தையலும் தாழ் சடையோன். யாரு? சிவபெருமானுக்கு தாழ் சடையோன்கிறாரு. தாழ்ந்த சடைகளை உடையவன். அவனோட சடை ரொம்ப ஜடாமுடி ரொம்ப பெருசு. அதுல கொக்கு இறகு இருக்கும், நம்ம கொன்றை மலர் இருக்கும், திங்கள் இருக்கும், எல்லாம் இருக்கும். அதுலதான் அவன் கங்கையை தாங்கினான். வெள்ளமாக வந்த கங்கையை தாங்குகிற அளவுக்கு பெரிய ஜடாமுடி அவனுடையது. அதனால தாழ் சடையோன் அவன் ஆண்டிலனேல், அவன் என்னை ஆளாக கொண்டிராவிட்டால் நானும் என் சந்தையும் நாயகனுக்கு எவ்விடத்தோம் அப்படின்னு வச்சுக்கணும். வானும் ஆகாயமும் திசைகளும், இந்த 8 திசைகளும் மாகடலும், இதெல்லாம் சிவபெருமானுடைய உருவங்கள்.
ஆகாயமும் 8 திசைகளும் பெரிய கடலும் ஆயபிரான், கடலுமாக ஆன பிரான் அர்த்தம். அன்றே எந்தன் ஆவியும் உடலும் உடமை எல்லாமும் குன்றே அணையாய் என்னை ஆட்கொண்ட போதே கொண்டிலையோ, இன்றோர் இடையூர் எனக்குண்டோ எந்தோள் முக்கண் எம்மானே, நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகனே. என்ன சொல்றாரு? எந்தோள் முக்கண் எம்மானே. 8 பக்கம் 8 திசையும் அவனுடைய வடிவம்தான். அதனால வானும் திசைகளும் மாகடலும் மாயபிரான். தேனுந்து சேவடி, தேனுந்துன்னா தேன் சொரிகின்ற சேவடி, சேவடினா சிவந்த அடி. அது ஏன் சிகப்பா இருக்கு? தாமரை மலரா இருக்கு. தாமரை மலர்ல இருந்து தான் தேன் சொரியும். அப்ப தேனுந்து சேவடிக்கே சென்றூதாய் கோத்தும்பி, அந்த சேவடிகளுக்கே சென்று ஊதுவாயாக அரசவண்டே என்று இந்த பாட்டில் சொல்லுகிறார். நானும் என் சிந்தையும் நாயகனுக்கெவ்விடத்தோம், தானும் தன் தையலும் தாழ்சடையோன் ஆண்டிலனேல், வானும் திசைகளும் ஆகடலும் மாயபிரான் தேனுந்து சேவடிக்கே சென்றூதாய் கோத்தும்பி. பாடல் எண் 16. உள்ளப்படாத திருவுருவை உள்ளுதலும் கள்ளப்படாத கழிவந்த வன்கருணை வெள்ளப்பிரான் எம்பிரான் என்னை வேறே ஆட்கொள்ளப்பிரானுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. கோத்தும்பி அரசவண்டே, உள்ளப்படாத மனதால் நினைக்க முடியாத திருவுருவை, இறைவன் திருவுருவத்தை அவனுடைய அருளாலே உள்ளுதலும். அவனுடைய அருள் இருந்தால் தான் நினைக்க முடியும். அதனால உள்ளுதலும், உள்ளப்படாத திருவுருவை உள்ளுதலும் நினைச்ச உடனே என்ன நடக்குது? கள்ளப்படாத களி வருகிறது. கள்ளப்படாதனா மறைக்கப்படாத, களி வந்த மகிழ்ச்சி உண்டாக்கத்தக்க வான்கருணை, மேலான கருணை. சிவபெருமானுடைய கருணைக்கு ஈடு இணை இல்லை. அதனால களிவந்த வான்கருணை வெள்ளப்பிரான், வெள்ளம் போல தண்ணீர் வர்ற வெள்ளம் வர்ற மாதிரி சிவபெருமானுடைய கருணை வரும். வெள்ளப்பிரான் அப்படிங்கிறார். அதாவது மாணிக்க வாசகர் சொன்னபடி ஆவணி மூலத்தன்னைக்கு குதிரையெல்லாம் வந்துச்சு. சிவபெருமான் நரியை பரியாக்கி கூட்டிட்டு வந்தான். அரசன்ட்ட ஒப்படைச்சாச்சு. ராத்திரி அந்த குதிரையெல்லாம் நரியாகி மற்ற குதிரைகளையும் கடிச்சு போட்டுட்டு ஓடி போச்சு. அப்ப என்ன பண்ணாரு, ராஜாவுக்கு ரொம்ப கோபம் வந்து மாணிக்க வாசகரை கொண்டு போய் வைகை ஆத்து சுடுமணல்ல நிறுத்திவிட்டாரு.
கடவுளே, இது நியாயமா தர்மமா, இது தகுமா, என்னை இப்படி பண்ணி நிறுத்தி விட்டார்களேன்னு இவர் வேண்டிய உடனே சிவபெருமான் வெள்ளமாக வந்தானா வைகை ஆத்துல. அதனாலதான் வெள்ளப்பிரான் அப்படிங்கிறார். அப்புறம் அந்த வெள்ளத்துக்கான கரை அடைக்கிறதுக்கு ஒரு பிட்டு வாணிச்சிக்கு மண் சுமந்தது, முதுகுல அடி வாங்கினது, அந்த கதை தனி. அப்ப வெள்ளமாக வந்தவன் சிவபெருமான், வெள்ளமே அப்படின்னு சிவபெருமானை அழைப்பது பொருந்தும். நரியை குதிரை பரியாக்கி ஞாலமெல்லாம் நிகழ்வித்து பெரியதென்னன் மதுரையெல்லாம் பிச்சலேற்றும் பெருந்துறையாய் அரிய பொருளே அவிநாசி அப்பா பாண்டி வெள்ளமே தெரிய அரிய பரஞ்சோதி செய்வதொன்றும் அறியேனே அப்பா பாண்டி வெள்ளமே அப்படிங்கிறார்ல. அவிநாசி அப்பா பாண்டி வெள்ளமே, வைகையில வந்த வெள்ளம் சிவபெருமான் அப்படிங்கிறது ஆனந்த மாலையில வர்ற பாட்டு. வெள்ளப்பிரான் வெள்ளமாகிய பெருமான், எம்பிரான் எங்கள் பெருமான், என்னை அடியேனே வேறே ஆட்கொள்ள பிரான். வேறேன்னா ஒரு தரம் இங்கே எல்லாரையும் ஆட்கொண்ட போது ஆட்கொண்டார் திருப்பெருந்துறையில. அப்புறம் கோலமார்தர் பொதுவினில் வருக அப்படின்னு சிதம்பரத்துக்கு வர சொல்லி சிதம்பரத்துல தனியா இவரை ஆட்கொண்டாராம். அதனால வேறே ஆட்கொண்டாருங்கிறார். வேறே ஆட்கொள்ள பிரானுக்கே சென்று உதாய் கொத்தும்பி உள்ளப்படாத திருவுருவை உள்ளுதரும் கள்ளப்படாத கழிவந்த வன்கருணை வெள்ளப்பிரான் எம்பிரான் என்னை வேறே ஆட்கொள்ள பிரானுக்கே சென்று உதாய் கொத்தும்பி. பாடல் எண் 17. நம்மளாம் என்ன செய்கிறோம்? இந்த உலகத்தில் உள்ள செல்வங்களுக்கு ஆசைப்பட்டு அதிலேயே அழுந்தி போகிறோம். அது மாதிரி தான் நானும் இருந்தேன்னு மாணிக்கவாசகர் சொல்றார். பொய்யாய செல்வத்தே புக்கழுந்தி நாள்தோறும் மெய்யா கருதி கிடந்தேனை ஆட்கொண்ட ஐயா என் அருயிரே அம்பலவா என்ற வந்தன் செய்யார் மலரடிக்கே சென்றூதாய் கொத்தும்பி. கோத்தும்பி அரசவண்டே, பொய்யாய செல்வத்தே. பொய்யான செல்வம்னா என்ன? தோன்றி சில காலம் நின்று எதெல்லாம் அழிந்து போகிறதோ அதெல்லாம் பொய்யான செல்வம். ஒரு பெரிய அரண்மனை இருக்கும், ஒரு 100 ஆண்டுக்கு அப்புறம் பார்த்தா வெறும் குட்டிச்சவராக இருக்கும், அழிஞ்சு போயிடும். அதெல்லாம் செல்வம், நிலையான செல்வம் அல்ல. அதனால பொய்யாய செல்வத்தே புக்கு அழுந்தி, அதுக்குள்ள புகுந்து அதிலேயே அழுந்தி நாள்தோறும் அதான் மெய்யென்று நம்பி கிடந்தேன், மெய்யா கருதி கிடந்தேனே. மெய்யென்று நம்பி கிடந்த என்னை ஆட்கொண்ட, ஆளாக கொண்ட, அடிமையாக கொண்ட ஐயா தலைவான்னு சொன்னா இவ்வளவு உருக்கம் வராது. ஐயா என் ஆருயிரே, என்னுடைய உயிரே நீதான், அருமையான உயிர் நீதான். ஐயா என் ஆருயிரே அம்பலவா, அம்பலத்திலே ஆடுகிற அம்பலவாணனே என்று அவன் தன் செய்யார் சிவந்த, செய்யின சிவப்பு, செய்யார் மலரடிக்கே சென்று ஊதாய் கொத்தும்பி, மலர் போன்ற திருவடிகளுக்கே சென்று ஊதுவாயாக அப்படின்னு இந்த பாட்டு. பொய்யாய செல்வத்தே புக்கழுந்தி நாள்தோறும் மெய்யா கருதி கிடந்தேனை ஆட்கொண்ட ஐயா என் ஆருயிரே அம்பலவா என்ற வந்தன் செய்யார் மலரடிக்கே சென்றூதாய் கொத்தும்பி. அடுத்த பாட்டு ரொம்ப அற்புதமான பாட்டு. திருச்செங்கோட்டில் சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வரராக காட்சி அளிக்கிறான்னு கேள்விப்பட்டிருக்கோம். அப்பன் ஒரு பாதி, அம்மை ஒரு பாதி, அதான் உமை ஒரு பாகன் அப்படின்னு சொல்றோம். யாதொரு தெய்வம் கண்டீர் அத்தெய்வமாகி மாதொரு பாகனார்தான் வருவர் சிவஞான சித்தியார். அதனால அவங்க ரெண்டு பேரையும் ஒன்னா பார்த்துட்டு இவர் பாடுற பாட்டு. சிவபெருமான் தோல் புலித்தோலை கட்டியிருக்காரு, அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அம்மா பட்டாடை கட்டியிருக்கா. சிவபெருமான் காதுல குழை குண்டலம் அணிந்திருக்கிறார், அம்மா தோடு போட்டிருக்கா. இவர் மேலெல்லாம் திருநீரை பூசியிருக்காரு, சந்தனம் பூசியிருக்காரு. அம்மா கையில கிளி வச்சிருக்கா. இவர் கையில முத்தலை சூலம் ஏந்தி இருக்கிறார். அவ ஒரு தொகுப்பான வளையல்கள், ஒரு 12 வளையல் போட்டிருப்பா போல இருக்கு, தொக்க வளை அதை போட்டிருக்கா. இப்படி இருக்கிற கோலம், அப்பனும் அம்மையுமாக இருக்கிற இந்த கோலத்துக்கு தொன்மை கோலம்னு பேர் கொடுக்கிறார். ரொம்ப அருமையான வார்த்தை. பழமையான கோலம் சிவபெருமானுக்கு. பைரவர் கோலம் இருக்கு, தட்சிணாமூர்த்தி கோலம் இருக்கு, அவருக்கு நிறைய கோலங்கள் உண்டு. ஆனால் பழமையான கோலம், தொன்மை கோலம் எதுன்னா இதுதான், அர்த்தநாரீஸ்வரர் கோலம் தாங்கிறது இந்த பாட்டு. தோலும் புலித்தோலும் துகிலும் பட்டாடையும் குழையும் ஒரு காதில் குண்டலமும் சுருள் தோடும் இன்னொரு காதில தோடும் பால் வெள்ளை நீரும் வெள்ளை வெள்ளேர்னு திருநீரும் பசுஞ்சாந்தும் சந்தனமும் பைங்கிளியும் பச்சைக்கிளி சூலமும், இந்த மூணு வேல் சேர்ந்தது முத்தலை வேல். அது முத்தலை சூலம்னு பேரு. அது சூலம், அது அவர் கையில, சிவபெருமான் கையில இருக்கு. அம்மா கையில என்ன போட்டிருக்கா? வளையல் போட்டிருக்கா. தொக்க வளை, தொகுதியான வளை, உடை உடைய தொன்மை கோலமே, ரொம்ப பழைய இந்த கோலத்தையே நோக்கி அதையே பார்த்து குளிர்ந்து ஊதாய், மனங்கனிந்து இனிமையாக ஊதுவாயாக அப்படின்னு கோத்தும்பியை அழைச்சி சொல்றார். அருமையான பாட்டு பார்த்தீங்களா? தோலும் துகிலும் குழையும் சுருள்தோடும் பால் வெள்ளை நீரும் பசுஞ்சாந்தும் பைங்கிளியும் சூலமும் தொக்க வளையும் உடை தொன்மை கோலமே நோக்கி குளிர்ந்தூதாய் கோத்தும்பி. அப்புறம் பாடல் எண் 19. தன்னை பத்தி குறைவா சொல்கிறார். நான் கள்வன், உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுபவன், திருடன், கள்வன், கடியன், கடுமையான சொற்களை சொல்லுகிறவன், கலதி, கீழ்மகன். இதெல்லாம் எனக்கு அடைமொழிகள்ங்கிறார். கள்வன் கடியன் கலதி இவன் என்னாதே, வள்ளல் வர வர வந்தொழிந்தான் என் மனத்தே, உள்ளத்து உறுதுயர் ஒன்றொழியா வண்ணமெல்லாம் தெள்ளுங்கழலுக்கே சென்றூதாய் கொத்தும்பி. கள்வன், இவன் கள்வன், இவன் கடியன், இவன் கலதி அப்படின்னு வச்சுக்கணும். கள்வன் கடியன் கலதி இவன். கள்வன் கள்ளத்தன்மை உடையவன், திருடன், உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுகிறவன். கடியன் கடுமையான குணம் உடையவன், கலதி கீழ்மகன். அதையெல்லாம் நினைக்காம கருதாமல், என்னாதேன்னா அதையெல்லாம் கருதாமல். வள்ளல், சிவபெருமான போல ஒரு வள்ளல் உண்டா? அந்த வள்ளல் வர வர நாளுக்கு நாள் கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஒளிந்தான் என் மனத்தே, என் மனத்துக்குள்ள வந்து உட்கார்ந்து கொண்டு விட்டான், தங்கி விட்டான். உள்ளத்து உறுதுயர், நான் மனசுல படுகிற எல்லா துன்பங்களையும் ஒன்றொழியா வண்ணம், ஒன்று கூட மிச்சம் இல்லாம எல்லாத்தையும் அவன் தீர்த்துருவான். அதனால உள்ளத்து உறுதுயர் ஒன்றொழியா வண்ணம் எல்லாம் எல்லாவற்றையும் தெள்ளும் கடல். தெள்ளுதல் அப்படின்னா புடைத்தல்னு பேர். இந்த முறம் இருக்குல்ல, முறத்துல நெல் உமி எல்லாம் ஒன்றா சேர்ந்துருக்கும், அரிசி. அதை இந்த பெண்கள் புடைச்சி எடுப்பாங்க, இப்படி ஆட்டி ஆட்டி புடைச்சி புடைச்சி மேலே தூக்கி. அது என்ன ஆகும்னா அரிசியெல்லாம் ஒரு பக்கம் ஒதுங்கிடும். அரிசியை தெளித்து எடுப்பதால் அது தெள்ளுதல்னு பேரு. அது மாதிரி நம்முடைய துயரங்கள் எல்லாவற்றையும் ஒன்று விடாமல் தெளித்து எடுத்து நீக்குகிறவன் சிவபெருமான்கிறதுனால உள்ளத்து உறுதுயர் ஒன்றொழியா வண்ணமெல்லாம் தெள்ளும் கழலுக்கே.
தெள்ளுகின்ற திருவடிக்கே சென்று ஊதாய் கொத்தும்பி, போய் ஊதுவாயாக அரசவண்டேங்கிறது பாட்டு. கள்வன் கடியன் கலதி இவன் என்னாதே வள்ளல் வர வர வந்தொழிந்தான் என் மனத்தே உள்ளத்து உறுதுயர் ஒன்றொழியா வண்ணமெல்லாம் தெள்ளுங்கழலுக்கே சென்றூதாய் கொத்தும்பி. திருக்கோத்தும்பியில இப்ப நிறைவான பாடல், பாடல் எண் 20. பூமேல் அயனொடு மாலும் புகழரிதென்று ஏமாறி நிற்க அடியேன் இருமாக்க நாய்மேல் தவிசிட்டு நன்றா பொருட்படுத்த தீமேனியானுக்கே சென்று ஊதாய் கொத்தும்பி. சிவபெருமான் தீப்பிழம்பு போல நிறமுடையவன். பிரம்மனுக்கும் திருமாலுக்கும் தான் யாரென்று காட்டுவதற்காக திருவண்ணாமலையில் அப்படியே நெருப்பு வடிவமாக நின்றவன் தானே, அதனால அவன் தீமேனியான். பூமேல் அயன் அவன் யாரு? தாமரை பூவுல உட்கார்ந்திருக்கிற பிரம்மன். மால் திருமால். புகழ் அரிதன்று, சிவபெருமானுடைய புகழை சொல்லுதல் நம்மால் முடியாது என்று, சிவபெருமானுடைய திருவடியை சென்று அடைதல் நம்மால் முடியாதென்று, பூமேல் அயனோடு மாலும் புகழ் அரிதன்று ஏமாறி நிற்க. ஒரு 5 பையன் இருக்காங்க, 4 பேருக்கு சாக்லேட் கொடுத்து ஒரு பையனுக்கு கொடுக்காம விட்டுட்டா அவன் ஏமாந்து போய் நிற்பான்ல. அது மாதிரி எனக்கு சிவபெருமான் செய்ததை பார்த்து அவர்கள் ஏமாந்து போய் நிற்கிறார்கள்ங்கிறார். ஏமாறி நிற்க அடியேன் இருமாக்க, எனக்கு பெருமிதம் தாங்கலை, ஏன்னா எனக்கு பண்ணிவிட்டாரே, அதனால அடியேன் இருமாப்பு எய்தல். இருமாத்தல் அப்படின்னா என்ன அர்த்தம்? பெருமிதம் கொள்ளுதல் அர்த்தம். ஏமாறி நிற்க அடியேன் இருமாக்க நாய் மேல் தவிசிட்டு. இந்த அம்பாரி இருக்கே, அதை யானை மேல வைப்பாங்க, அதுல ராஜா உட்கார்ந்து வருவாரு, சாமியை வச்சு கொண்டாட வழக்கம் உண்டு. ஆனை மேல அம்பாரி இயல்பு. இவர் என்ன சொல்றாரு? நான் நாயி, ஏன் மேல தவிச வச்சுட்டியப்பா பல்லக்க தூக்கி, நாய் மேல் தவிசிட்டு நன்றாக பொருட்படுத்த, என்னை ஒரு பொருளாக கருதும்படி நீ செய்தாய். நாய் மேல் தவிசிட்டு நன்றா பொருட்படுத்த தீமேனியானுக்கே சென்று உதாய் கொத்தும்பி. பூமேல் அயனோடு மாலும் புகழரிதென்று ஏமாறி நிற்க அடியேன் இருமாக்க நாய்மேல் தவிசிட்டு நன்றா பொருட்படுத்த தீமேனியானுக்கே சென்றுதாய் கோத்தும்பி.
திருக்கோத்தும்பி நிறைவு பெற்றது. அடுத்த வகுப்பில் திருத்தெள்ளேணம் என்கிற பகுதியை சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.